தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம். இந்த ஹெட்டிங்கை வச்சே கூட கேள்விகள் கேட்கலாம். ஓகேங்களா? விதவை மறுமண உதவி திட்டம் யாருடைய நினைவாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு கேள்விகள் வரலாம். யாரோட பெயரால செயல்படுத்தப்பட்டு வருது? தர்மாம்பாள், டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் அவங்களோட நினைவாக தான் இந்த விதவை மறுமண உதவி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஓகேங்களா? இதுக்கு தகுதி என்னன்னு பார்த்தோம்னா குறைந்தபட்ச வயது எத்தனை வயது ஆயிருக்கணும்? 20 வயது நிரம்பி இருக்கணும் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா 6 மாதத்திற்குள் திருமணமாகி 6 மந்த்ஸ்க்குள்ள என்ன பண்ணிருக்கணும்னா ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். ஓகேங்களா? எங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம்னா இ சேவை மையத்தில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். ஓகேங்களா? குறைந்தபட்ச வயது இந்த விதவை மறுமண உதவி திட்டத்தில் ஓகேங்களா பயனடையணும்னா ஓகேங்களா குறைந்தபட்ச வயது என்னவாக இருக்கணும்? பெண்ணுக்கு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண்ணுக்கு குறைந்தபட்ச வயது 20 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அடுத்ததா 6 மாதத்திற்குள்ள திருமணமாகி 6 மாதத்திற்குள்ள ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். வருமானம் ஏதாச்சும் தேவையா, அதுக்கு உச்ச வரம்பு ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்தோன்னா எதுவுமே இல்லை. கல்வி தகுதியும் இல்லை. ஓகேங்களா? நீங்கள் டிகிரி முடிக்கலன்னா, அதாவது பட்டப்படிப்பு முடிக்கலன்னா உங்களுக்கு 25,000 ப்ளஸ் 8 கிராம் தங்க நாணயம் கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் பட்டப்படிப்பு அல்லது பட்டய படிப்பு முடிச்சிருந்தீங்கன்னா 50,000 ப்ளஸ் 8 கிராம் தங்க நாணயம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, விதவை மறுமண உதவி திட்டம் யாரோட பெயரால் செயல்படுத்தப்பட்டு வருதுன்னா தர்மாம்பாள் அம்மையார். ஓகேங்களா? டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் அவங்களோட பெயரில் தான் செயல்பட்டு வருது. இந்த டீட்டெயில்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கூற்று காரணத்தில் கொடுத்துட்டு கேட்க வாய்ப்புகள் உண்டு.